அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாண்டு திட்டங்களுடைய சில முக்கிய குறிப்புகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெரால்டு டூமர் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அக்ரிகல்ச்சர் தான். அது என்ன மாடல்னா ஹெரால்டு டூமர். முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பாதித்த முக்கிய காரணிகள் என்னென்னா பணவீக்கம், அகதிகளுடைய வருகை, உணவு பற்றாக்குறை, இதெல்லாம் தான் அதை பாதிச்சது. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இது வந்து மெகலனோபிஸ். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெரால்டு டூமர், ரெண்டாவது மெகலனோபிஸ். மெகலனோபிஸ் மாதிரியில் வந்து கனரக தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ கனரக தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அடுத்து தொழில் கொள்கை ரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வெளியிடப்பட்டது. ஸோ ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் தொழில் கொள்கை வெளியிடப்பட்டது. அது வருஷம் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் தொழில் கொள்கை வந்து இந்தியாவோட பொருளாதார அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தொழில் கொள்கை வந்து இந்தியாவினுடைய பொருளாதார அரசியலமைப்பு சட்டம்னு சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் தொழில் கொள்கை வந்து தொழில்துறையில் பொது நிறுவனுடைய ஒழுங்கையும் சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதையும் அது வலியுறுத்துகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெகலனோபிஸ் மாதிரி வந்து சோவியத் பெஸ்ட்மேன் மாதிரியை ஸோ சோவியத் பெஸ்ட்மேன் மாதிரியை வந்து அடிப்படையாக கொண்டது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. மெகலனோபிஸ் மாதிரி வந்து சோவியத் பெஸ்ட்மேனை அவருடைய மாதிரியை பேஸ் பண்ணது. இந்திய பொருளாதாரத்தை தற்சார்பு பொருளாதாரமாக உருவாக்குவதே மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். சரிங்களா? ஸோ தற்சார்பு உள்ள ஒரு பொருளாதாரமாக இருக்கிறது தான் அந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ஒரு தோல்விக்கு எதெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவுடைய ஆக்கிரமிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில், அப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் அறுபத்தி அஞ்சில், கடும் வறட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தாறு, இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு காரணியாக இருந்துச்சு. அப்புறம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய தோல்வி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து அறுபத்தொம்போது திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது. ஏன்னா அது ஃபெயிலியர் ஆகிட்டு மூன்றாவது திட்டம். அதனால் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து திட்ட விடுமுறை காலமாக பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எழுபதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா? சாரி அறுபத்தொம்போதுலேருந்து ஆரம்பித்தாங்க. திட்ட விடுமுறை காலத்தில் ஓராண்டு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் பிரேக் இருந்துச்சு இல்லையா, அந்த பிரேக்கில் வந்து ஒன் இயருக்கு பிளான் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிளான் பண்ணாங்க. அடுத்து நிலையான வளர்ச்சி மற்றும் தன்னிறைவை நோக்கிய முன்னேற்றம் இரண்டுமே நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துடைய மிக முக்கியமான நோக்கம். நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துடைய முக்கிய நோக்கம் குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி. அதனுடைய அந்த விலைவாசி வந்து அப்போ எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் உயர்ந்திருந்தது. நான்காம் ஐந்தாண்டு காலத்தில் விலைவாசி அறுபத்தோரு பர்சன்டேஜ் உயர்ந்திருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்து என்னென்ன காரணிகள் அதை பாதிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அகதிகளுடைய வருகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, பருவமழை பொய்த்ததும் நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தை பாதித்த ஒரு காரணிகள். பருவமழை இல்லை, ப பங்களாதேஷ் அகதிகளுடைய வருகை. அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வறுமை ஒழிப்பு, தன்னிறைவு அடைதல். இதெல்லாம் முக்கியமான குறிக்கோள். வறுமை ஐந்துனாவே வறுமை ஒழிப்பு, தன்னிறைவு அடைதல். ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் போது வறுமையை வெளியேறு என்ற பிரச்சாரம் வந்து முன்வைக்கப்பட்டது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தில் குறைந்தபட்ச தேவைக்கான தேசிய திட்டம், இந்த பீரியடில் தான் என்ன பண்ணாங்கன்னா குறைந்தபட்ச தேவைக்கான தேசிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சியோடு கூடிய சமுதாய நிதி மற்றும் சமத்துவம். ஓகேங்களா? வளர்ச்சியோடு கூடிய சமுதாய நிதி மற்றும் சமத்துவம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா உள்ளடக்கிய வளர்ச்சி. உள்ளடக்கிய வளர்ச்சி. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முடிவில் நாட்டுடைய எழுத்தறிவு விகிதத்தை எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம கொண்டு வரணுன்றது தான் அதனுடைய இலக்கு. எப்போது லெவன்த்து ஃபைவ் இயர் பிளானில். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாண்டு திட்டங்களுடைய சில முக்கியமான குறிப்புகளை பார்த்தோம். அதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரையிலும் வருஷங்கள், அது எதுக்காக அந்த அந்த பீரியடில் எதை முன்னுரிமை கொடுத்தாங்க. இப்போ ஃபஸ்ட் ஐந்தாண்டு திட்டம்னா விவசாயம், செகண்ட் ஐந்தாண்டு திட்டம்னா எதை பேஸ் பண்ணாங்க, கனரக வாகனம், இந்த மாதிரி. ஸோ எதெல்லாம் நமக்கு முக்கியமோ அதெல்லாம் மெயினாக பார்த்துக்கோங்க. டார்கெட்டு அது எவ்வளோ ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற வீடியோஸ் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ ப்ரிப்பரேஷன் exam ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.